ஆரம்ப நிலை புற்றுநோய் அறிகுறி இல்லாமல் சாந்தமானது. அடுத்து அது தீவிர புற்றுநோயாக பரவிவிட்டால் சந்திரமுகி போல ஆக்ரோஷமானது. ஆரம்ப நிலை புற்றுநோயை கண்டுபிடித்துவிட்டால் அதை முற்றிலும் குணப்படுத்திவிடலாம். இறுதி நிலையில் கண்டுபிடித்தால் இறுதி ஊர்வலத்திற்கு மட்டுமே ஏற்பாடு செய்ய முடியும் என்று சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நீங்கள் உல்லாசப் பயணம் சென்று செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கும் போது புற்றுநோய் உருவாகி இருந்தால் அது தன் செல்களை உங்களின் உறுப்புகளுக்கும் உல்லாசப் பயணம் அனுப்பிக் கொண்டிருக்கலாம். வருடந்தோறும் உலகத்தை ரசிக்க தயாராகும் நீங்கள் வருடந்தோறும் உடலைக் குறித்து அறியவும் தயாராகுங்கள்.
நன்றி.